நேற்றைய செய்தியை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, பாகிஸ்தான் நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அத்துமீறி அவங்களுடைய தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒரு சீஸ்ஃபயர் இருந்துச்சுல பாகிஸ்தான், அதை நீ ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா, ஏன் அத்துமீறி தாக்குதல் நடத்துற அப்படின்னு சொல்லி இந்தியா சும்மா வாயால மட்டும் கேட்கல. திருப்பி நாமும் என்ன செஞ்சோம், ஃபுல் அலர்ட் ஆகி அவங்களுக்கு எதிரான தாக்குதலை செஞ்சோம். ஆனா இதை மீடியா பேசினாங்களான்னு பார்த்தா பேசியிருக்க மாட்டாங்க. நம்ம மீடியா சுத்தமாக அதை பேசியிருக்கவே மாட்டாங்க. சரி, அப்போ நாம ஏன் இதை பேசணும்? பொதுவாக Tamil Pokkisham அப்படின்னு சொன்னாலே கனெக்டிங் the dots உங்க ஞாபகத்துக்கு வரும். பாகிஸ்தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஜூன் மாதம் கிட்டத்தட்ட நான்கு தாக்குதல்களை பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் இதே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடத்தி பத்துக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு சிஆர்பிஎஃப் வீரரும் இதில் அடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு காய் நகர்த்தலை செய்கிறது. அமெரிக்காவிடம் ஆயுதங்களை கேட்டு நிற்கிறது பாகிஸ்தான். என்னையா எங்கேயோ கனெக்ட் ஆகுத, அதை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். கிருஷ்ணகாட்டி செக்டார் பகுதியில தான் நேத்து பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. நடத்துனது ஆரம்பித்தது வேணா பாகிஸ்தானா இருக்கும், அதை முடிச்சு வச்சது இந்தியா தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருப்பி இந்தியா அடிச்சாங்க அப்படின்னு சொல்றத பாகிஸ்தான் ஒத்துக்கொள்வார்களா அப்படின்னு கேட்டா அவங்களுடைய அந்த பரம்பரைக்கு அந்த இது கிடையாது. அடி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றதை ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். தோற்ற பிறகும் நாங்கள் தோற்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை அப்படி கிடையாது, கொஞ்சம் அடி பலமா தான் கொடுத்துருக்கோம் இந்தியா. சரி, இப்போ இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்ற இந்த பிரச்சனைக்கு நடுவுல கார்கில் யுத்தம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த கார்கில் யுத்தத்தின் போது நமக்கு உதவிய இஸ்ரேல் நாட்டுக்கு இந்தியாவினுடைய ஆயுதம் ஏற்றுமதி ஆகியிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நேத்திலிருந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டே இருக்கீங்க. நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் கேப்புக்கு பிறகு வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஏன் இஸ்ரேலுக்கு இந்தியா ஆயுதம் விற்றதை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாதா விக்கி அப்படின்னு கேட்டாங்க. விற்கலனாதான் அதிசயம் அப்படின்னு நான் சொல்றதுக்கு நிறைய நேரத்துல கை வந்துச்சு. ஆனாலும் சரி, அதுக்கான உண்மைத்தன்மை என்ன, இன்னும் சில ஆட்டத்தை இந்தியா சும்மா ஆரம்பிச்சிருக்காங்களே அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கணும்னா ஒரு டெடிகேட்டட் வீடியோ போட்டாதான் நல்லா இருக்கும். இது இந்தியாவுக்கான டெடிகேட்டட் வீடியோ. முதல் விஷயம், கார்கில் யுத்தத்துல இஸ்ரேல் நமக்கு உதவி செய்தார்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் மறக்கவே கூடாது. அதை அப்படி நம்ம இல்லைன்னு சொல்லவும் கூடாது. நமக்கு எதிராக ஒருத்தன் தப்பு செஞ்சான் அப்படின்னு சொன்னா அவனை கூட மறந்துடலாம். ஆனா நமக்கு நல்லது செய்த நாடுகளை நம்ம மறக்கக்கூடாது. அதனாலேயே என்னவோ இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்தியாவினுடைய செயல்பாடு இருந்தது, பல நேரங்களிலும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிற யுத்தத்துல இஸ்ரேல் செய்தது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேலேயும் மனிதாபிமான அடிப்படையில் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் காசாவுக்கு ஆதரவாகவும் இந்தியா நின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்தியாவினுடைய ஆயுதங்கள் ஏற்றுமதி ஆனதா அப்படிங்கிறத யார் இன்னும் அஃபிஷியலா டிக்ளேர் பண்ணல, எய்தர் இஸ்ரேலும் ஒஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணலை, இந்த பக்கமாக இந்தியாவும் டிக்ளேர் பண்ணலை. அப்போ இதுக்கு நடுவில் நின்று யார் விளையாடுறா அப்படின்னு பார்த்தா அல் ஜசீரா அப்படிங்கிற ஊடகம். அந்த ஊடகத்துல சில நபர்கள், கத்தாரை நாட்டை சார்ந்த சில நபர்கள் ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு உதவி இருக்காங்க, நிறைய விதமான ட்ரோன்ஸ் கொடுத்துருக்காங்க, மிசைல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆர்ட்லரி ஷெல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால், இந்த கார்கில் யுத்தத்தின் போது இஸ்ரேல் செய்த உதவிக்கு திரும்ப அவங்களுடைய உதவியாக இஸ்ரேலுக்கு இந்தியா உதவி இருக்கிறது. சரி, இந்தியா உதவிருச்சுன்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்களே, நேரா அமெரிக்காட்ட இல்லாட்டி வேர்ல்டு லெவல்ல இதை பெருசா பேச பொருளா மாத்த போறீங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. இதை சொல்லி வர்றதுக்கான இன்னொரு ரீசனும் இருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம், யாரு? பாகிஸ்தான். அதனால நாங்க இந்தியாவுக்கும் எதிராகத்தான் இருப்போம் அப்படிங்கிறத மறுபடியும் பாகிஸ்தான் உறுதிப்படுத்துறாங்களாமா. ஆனா பாகிஸ்தானுக்கு கெட்ட நேரம் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு தெரியல. எந்த இடத்துல கால் வச்சாலும் கண்ணி வெடியா தான் இருக்கு பாகிஸ்தானுக்கு. ஆமாப்பா, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தார்கள் இந்தியா அப்படின்னு சொல்லி இன்னும் இந்தியா அறிவிக்கல. அப்படி அறிவித்தாலும் அதுல பிரமிப்பதற்கு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன். அப்படின்னா அடுத்ததா என்ன நடந்திருக்கும்? இந்த பாகிஸ்தானெல்லாம் அடிக்கிறதுக்கு நம்ம வீரர்களை பலி கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம், வேற என்ன செய்யலாம், வேற என்ன செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்தியா யோசிச்சிருப்பாங்க. பாகிஸ்தானுக்கு யாருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஏ அடிக்கடி அந்த ஆப்கானிஸ்தான் கூட உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்காங்கயா. ஆப்கானிஸ்தான்ல யார் இருக்காங்கப்பா? தாலிபன்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஆட்சி இருக்கு. ஒரு பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் தாலிபன்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து, நிறைய கோதுமை மூட்டைகள்லாம் கொடுத்து, எப்பா தாலிபன்கள் நமக்கு எதிராக பாகிஸ்தான்கார ஏதோ செஞ்சுட்டு இருக்கான், சு செஞ்சு விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு உசு உசு சொல்லியிருந்தாங்கன்னா, போற போக்குல ஒரு சூ சொல்லியிருந்தாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா, இதையும் சிஏனுடைய ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி வெளி உலகத்துக்கு வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண்மணி சொல்லும்போது அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இந்தியா ரொம்ப ஸ்மார்ட்டான மூவ் பண்றாங்க, இந்தியாவினுடைய அந்த ஸ்மார்ட்னஸுக்கு அளவே இல்லாமல் போயிருச்சு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை, காலிஸ்தான் டெரரிஸ்ட் அப்படிங்கிறவங்க, இல்லை இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை இந்தியா வாண்டடா போய் யாரையும் போய் அடிக்கல. இந்தியா என்ன செய்யறாங்க, இவங்கெல்லாம் எங்களுடைய லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டை மட்டும் பாஸ் பண்ணி விட்டுறாங்க. இந்தியாவுக்கு இப்ப வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கப்பா, அதுவும் குறிப்பா தாலிபான்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இந்தியா மிகப்பெரிய அளவுல பழி வாங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லி சிஏஏனுடைய ஒரு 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 வேலையில இருந்தவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்? சோசியல் மீடியா முழுவதுமா சும்மா ஃபயரு ஃபயரு ஃபயரு. இந்த அன்னோன் கன்மேன் பத்தி இன்னும் எல்லாருமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிறத கொன்னது யார் அப்படின்னு கேட்டால் அன்னோன், தெரியாது. பாகிஸ்தான்ல நிறைய தீவிரவாதிகள், அவங்களுடைய தலைவர்கள், தலைவர்களுக்கு தலைவர்கள், இவங்களெல்லாம் போட்டு தள்ளினது யார் அப்படின்னு பார்த்தா தெரியாது, அன்னோன் கன்மேன். ஆனா இந்த அன்னோன் கன்மேன்லாம் யாருடைய ஒரு நீட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியா தான் இதற்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்தியா அதெல்லாம் செஞ்சிருப்பாங்க, செய்யலை அப்படின்னு சொல்ற பல விதமான கான்ஸ்பிரசி தியரி இதுக்கு பின்னாடி இருக்கு. அப்படின்னா இப்போ அமெரிக்கா என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, இந்த பிப்ரவரி மாதம் நீங்க நடத்துனீங்களே பாகிஸ்தான் ஒரு எலெக்ஷன், அந்த எலெக்ஷன்ல ஏதோ ஃப்ராடு வேலை நடந்த மாதிரி இருக்கு. இம்ரான்கான் அவர்கள் சரியா ஜெயிச்சிருப்பாரு, ஆனா நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளக்கே போட்டிருக்கீங்க, அதை நாங்க விசாரிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை சொன்னோடனே பாகிஸ்தானுக்கு பிபி ஏறிடுச்சு. அது எப்படி எங்க நாட்டுக்குள்ள வந்து எங்க நாட்டு பிரச்சனையை பத்தி நீங்க பேசலாம்னு நினைக்கிறது? நீங்க பேசணும்னா என்ன பிரச்சனையை தெரியுமா பேசணும்? காசாவை பத்தி பேசுங்க. ஏய் பரவாயில்லையா, பாகிஸ்தானுக்கு வேர்ல்டு லெவல்ல அறிவு வந்துருச்சு, காசாவை பத்தி பேச சொல்றாங்க. அப்படி இல்லையா ஜம்மு அண்ட் காஷ்மீரை பத்தி பேச சொல்லுங்க. ஏய் பத்தியா உன் புத்திய காணிச்சிட்ட பத்தியா, மறுபடியும் எங்க நாட்டுக்குள்ளேயே நீ வர பத்தியா? அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீரை பத்தியும் காசா பத்தியும் மட்டுமே அமெரிக்கா பேச வேண்டும், பாகிஸ்தானை பற்றி அமெரிக்கா பேசக்கூடாது. சரி, அப்ப அதே அமெரிக்காட்ட பாகிஸ்தான் உதவி கேட்டு போகாம இருக்கணுமா வேண்டாமா? அவ்வளவு மானஸ்தர்களாக இருந்தார்கள் என்றால் நீங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக பெரிய அளவு பிரகடனம் செய்கிறீர்கள், அதன் பிறகு அமெரிக்காவை வெறுக்கிறீர்கள், அமெரிக்கா ஆன்டி பாகிஸ்தான் மூடுல இருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து சொல்றாங்க. ஈரானுடைய தலைவர் வந்து சொல்றாங்க அமெரிக்கா வந்து ஆன்டி பாகிஸ்தானா இருக்கு, அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரு நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா இப்படிலாம் செயல்முறை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அமெரிக்காட்ட போய் இவங்க என்ன கேட்குறாங்க, நாங்கள் தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்கு அடுத்த ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அமெரிக்கா, அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும்னா எங்களுக்கு கம்யூனிகேஷன் டிவைசஸும் ஸ்மால் ஆர்ம்ஸும் ஸ்பெசிஃபிக்கான சில ஆர்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும்னு சொல்கிற ஒரு ரிக்வெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ரிக்வெஸ்ட்டை யார் கொடுத்துருக்காங்க? அமெரிக்காவினுடைய அம்பாசிடர் இருப்பார் பார்த்தீங்களா, அவரே நேரடியாக அமெரிக்காவுக்கு போய் கொடுத்துருக்காரு. சரி, ஸ்மால் ஆர்ம்ஸ் கம்யூனிகேஷன் டிவைசஸ் அப்படிங்கிறது இந்தியாவை வேவு பார்ப்பதற்கு பாகிஸ்தான் ரகசியமா கேட்டு வாங்குறாங்களான்னு பார்த்தா இரண்டு திட்டங்கள் இருக்கலாம். ஒன்னு இந்தியாவை வேவு பார்ப்பதற்கு, இன்னொன்னு ஐயோ பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளேயே கலவரம் ஓடிட்டு இருக்கியா, அந்த கலவரத்தெல்லாம் அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் அவங்கக்கிட்ட ஆயுதங்களே இல்லாம போயிருச்சு, அதனால அமெரிக்காவை நம்பி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. சரி, இதுல முதல் கருத்தை நம்ம பார்த்துடலாம். எது? இந்தியாவை வேவு பார்ப்பதற்கு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை கொடுப்பார்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்க கொடுத்ததுனாலதான் இப்ப பாகிஸ்தான்ல அணு ஆயுதமே இருக்கு. இந்தியாவை அழிப்பதற்கு பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுக்கு உறுதுணையா அமெரிக்கா இருந்திருக்காங்க என்பதுதான் இதனால் வரையிலும் நடந்த வரலாற்று உண்மைகள். ஸோ அது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா இன்னொரு ஆப்ஷன் சொன்னியே விக்கி, அவங்க கிட்ட ஆயுதங்கள் அதிகமா இல்லை, அதனாலயும் அமெரிக்காட்ட போய் அவங்க கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல சிக்கல் பாகிஸ்தானை சுத்தி சுத்தி வளைச்சு ஒடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஃப்ஏடிஎஃப் அமைப்பு பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இவங்களுடைய அந்த அமைப்பு அவங்க தீவிரவாதத்துக்கு எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க இதெல்லாம் பார்த்து இந்தியாவை பெருசா புகழ்ந்து தள்ளுறாங்க. இதெல்லாம் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்தியா வேற லெவல்ல செஞ்சுட்டாங்க, இந்தியா தீவிரவாதிகளுக்கு பணத்தை கொடுப்பதை தடுக்கிறார்கள், எந்த நாட்டுக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருந்தாலும் சரி அந்த நாட்டுக்கு உதவியா இந்தியா இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி எஃப்ஏடிஎஃப் அமைப்பு இந்தியாவை பாராட்டி தள்ளிட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கு சுத்தமா பிடிக்கல. எங்க மறுபடியும் நம்மள கிரே லிஸ்ட்ல இல்லாட்டி பிளாக் லிஸ்ட்ல போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து உடனடியா பாகிஸ்தான் என்ன செய்யறாங்க, நாங்க தீவிரவாதிகளை அழிக்க போகிறோம், அதற்கான ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கியிருக்கோம், அந்த ப்ராஜெக்டின் பெயர் அசீமி இஸ்டம்கம் அப்படிங்கிறது தான். இந்த அசீம் இ இஸ்டம்கம் அப்படிங்கிற இந்த ஆபரேஷன் வழியாக நிறைய தீவிரவாதிகளும் உள்ளூர நிறைய நிறைய பேர் நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த அசீம் இ இஸ்டம்கம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்படி ஆரம்பிச்சதற்கு நீங்கள் காசு தாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி இராணுவ உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பாகிஸ்தான் கேட்டிருப்பது, ஒருவேளை இந்த ஆயுதத்தையும் இல்லாட்டி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கம்யூனிகேஷன் டிவைசஸையும் வச்சு இந்தியாவுக்கு எதிராகவும் இவங்க தாக்குதல் நடத்தலாம். ஸோ இந்தியா கொஞ்சம் விழிப்புடன் செயல்பட வேண்டும். அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா ஏதாவது காய் நகர்த்துகிறார்களா அப்படின்னு பார்த்தா நேராக நம்முடைய பார்வை அடுத்த செய்திக்கு போகுது. அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அந்தோனி பிளிங்கன் அவர்கள் கடைசி அவங்க நாட்டில் நடந்த மத சம்பந்தமான ஒரு கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பில் பேசும்போது இங்கே வந்து கன்வர்ஷன், ஆன்டி கன்வர்ஷன் லா அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கூடுதலாக மாறிட்டு இருக்கு. அவ்வளோ ஈஸியாலாம் கன்வெர்ட் ஆக முடியல, கன்வெர்ட் பண்ண முடியல ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு. இப்போ இந்தியா கடுமையான சட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு எதிரான தாக்குதல் அப்படிங்கிறதுலாம் இந்தியாவில் கூடுதலாக இருக்குது, ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறதுலாம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தையை உதிர்க்கிறார். ஸோ இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் இந்தியாவினுடைய இறையாண்மையை சீண்டி பார்க்கும் விதமாகவும் அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அந்தோனி பிளிங்கன் அவர்கள் மைனாரிட்டியை பற்றி பேசின உடனே இந்தியா பதிலடி கொடுக்குறாங்க. ஹேட் ஸ்பீச் எங்கள் நாட்டில் கூடுதலாக இருக்கா, உங்கள் நாட்டில் கூடுதலாக இருக்கா? இனவெறி மதவெறிலாம் உங்கள் நாட்டில் கூடுதலாக இருக்கா, எங்கள் நாட்டில் கூடுதலாக இருக்கா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எங்கள் நாட்டில் எவ்வளோ பேர் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, உங்கள் நாட்டில் எவ்வளோ பேர் அச்சப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நைட் டைமில் நாங்களாக வெளியில் போக முடியுது, உங்களால் வெளியில் போக முடியுதா? கன் ஷூட் பார்த்தா யார் எப்போ எங்கே யாரை கொல்றாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கீங்க. இதெல்லாம் சரியா? இதெல்லாம் கொஞ்சம் சரி பார்த்து விட்டு தேவையில்லாமல் ஒரு சார்பாக மட்டும் பேசாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட் ஏதோ ஒரு ஃபேக் ரிப்போர்ட்டாக இருக்குது, அந்த ரிப்போர்ட்டுக்கு உண்மைத்தன்மை வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லி இந்தியா அமெரிக்காவுக்கு ஒரு பதிலடியை கொடுக்குறாங்க. இந்த பதிலடியை இவங்க என்ன செஞ்சிருக்கலாம், ஒருவேளை பாகிஸ்தான் கேட்டுக்கிட்டு ஓகே இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா பேசிட்டாங்க, இந்த நேரம் சரியா தும்முனாதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அமெரிக்கா அமெரிக்கா உன்னை எதிர்த்தே இந்தியா பேசிட்டான், எனக்கு கொஞ்சம் ஆயுதத்தை தா, நான் கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக அவனை போட்டு தள்ளிட்டு கொஞ்சமாக என் ஊர் தீவிரவாதிகளை போட்டு தள்ளிட்டு நான் பாட்டுக்கு உன் கூட சேர்ந்துடுறேன், என்னை ஐக்கியப்படுத்திக்கோ அமெரிக்கா அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல. கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் எப்பவுமே அவங்க செஞ்சதை அனுபவிச்சு தான் தீரணும். யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருத்தர் துரோகம் பண்றாரு, உங்களுக்கு ஒருத்தர் கெட்டது நினைக்கிறாருன்னா அவர் வாழ்க்கையில கெட்டது நடந்துரும், அவர் வாழ்க்கையில பெரிய ஒரு துரோகம் நடந்துரும். அப்போ இப்போ பாகிஸ்தானுக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா நான் பட்டியல் போடட்டா? ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பிக்க போகுது. இந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அங்க இருக்கக்கூடிய ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து போராட்டத்துல ஈடுபட போறாங்களாமே பாகிஸ்தான். என்ன பாகிஸ்தான், அதை போய் ஒடுக்க முடியலையே உங்களால. கராச்சியில மிகப்பெரிய அளவுல எல்லாருமே ஸ்ட்ரைக் இருந்துட்டு இருக்காங்களாமே, ஏன் தெரியுமா? என்னப்பா இந்த மாதிரியாப்பா நீ மின் மின்சாரத்தை இவ்வளோ விலைக்காப்பா கொடுப்ப? ஏண்டா சீனா உனக்கு உதவுனாங்க, அமெரிக்கா உனக்கு உதவிட்டு இருக்காங்க, ஆனாலுமே உனக்கு மின்சாரத்தை இன்னும் கம்மி விலைக்கு உன்னுடைய பிஸ்னஸ் மேன்ஸ்க்கெலாம் கொடுக்க முடியல அப்படின்னு கேட்டால் முடியவே முடியாதுங்கிற லெவலுக்கு மாறிவிட்டது பாகிஸ்தான். இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்ததாக பனிரெண்டு தினங்களாக பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் அங்கே போராட்டம் அப்படிங்கிறது பெருசாக மாறிக்கிட்டே இருக்கு. பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் போராட்டம் வெடித்தது என்றால் குவாடர் துறைமுகம் அம்போ.
பலுச்சிஸ்தான் மாகாணம் மறுபடியும் தீப்பற்றி எரிகிறது என்றால் பாகிஸ்தான் இராணுவம் அம்போ சுவாகா இப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு பெருசாக அங்கே ஒரு பிரச்சனை வரும்போது பலுச்சிஸ்தானுடைய அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கும்ல, பிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் போராட்டத்தில் குதிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஏய், நீங்கள் ஏன் ஏன் போராட்டத்தில் குதிக்க போகிறீங்கன்னா, பாகிஸ்தான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய பட்ஜெட்டை அறிவிக்கிறாங்க. அப்படி பட்ஜெட் அறிவிக்கும் போது இந்த பலுச்சிஸ்தான் மாகாணம், பலுச்சிஸ்தான் மொழி பேசக்கூடிய அந்த காலேஜஸ் ஸ்கூல்ஸ்லாம் இருக்கும்ல, அதுக்கான தொகை இருக்கும்ல, அதில் எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜை கட் பண்ணுறாங்க. ஸோ தாய் வழி இல்லாட்டி தாய்மொழி வழியாக கல்வி கற்பது அப்படிங்கிறத நிறுத்தணும், அதுவும் பலுச் மொழியில் அவங்க பேசிடவே கூடாது அப்படிங்கிறத இப்போ பாகிஸ்தான் மும்முரமாக ஃபாலோ பண்ணுறாங்களாம். இதை எதிர்த்து தான் பலுச் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்ய போகிறாங்க, பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட போகிறாங்க. பலுச் ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக ஈடுபட போகிறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் இந்த பலூச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஸோ ஒவ்வொரு நேரத்திலையும் இந்தியாவுக்கு எதிராக பெரிய காய் நகர்த்தலை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிற பாகிஸ்தான் கடைசியாக அவங்களுக்கு அவங்களே ஆப்பு சொருகிட்டு தெரியாமல் யாருக்கும் சத்தம் போடாமல் அப்படியே உட்கார்ந்து அந்த வலியையும் வேதனையும் அனுபவித்து வருகிறார்கள். இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை செதுக்குனாங்க, அவங்களே ஏறி உட்கார்ந்துருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக பிரிவினை அப்படிங்கிற ஒரு ஆப்பை செதுக்குனாங்க, அவங்களே ஏறி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவை களம்புக வைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க, அவங்களே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக இஸ்ரேலை திரும்ப வைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க, முடியாம மறுபடியும் இந்தியாவும் இஸ்ரேலும் ஒண்ணுதான், அமெரிக்கா நான் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தூது போட்டு ஒரு சின்ன கேமை விளையாண்டு பார்க்குறாங்க. எல்லா விஷயத்தையும் சும்மா ஒரு பத்து நியூஸ் வாசிக்கும் போது நமக்கு கனெக்ட் ஆயிடுது. இப்படி ஒரு நியூஸை நம்ம மீடியா பேசியிருந்தாங்கன்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ பேருக்கு இந்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்குது, அதை சுற்றி எவ்வளவு உலக அரசியல் நடந்துட்டு இருக்கு, இந்தியாவை பழி தீர்ப்பதற்கு அங்கே பாகிஸ்தான் எப்படியெல்லாம் காய் நகர்த்தல் செஞ்சிட்டு இருக்காங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிரும்ல. ஸ்பார்க், சின்னதாக ஒரு பொறி, அது கிடைச்சா போதுமே, மாணவன் மாணவி அவங்களா போய் தேடி தேடி அந்த நியூஸ்லாம் வாசிப்பாங்களே. அப்படி வாசிச்சா அடுத்ததா அதை காப்பாத்துறதுக்கு என்ன செய்யணும், நமக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன, நம்முடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, நம்முடைய எல்லை ஓரங்களை நம்ம எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறோம், இப்படிங்கிற எண்ணிலடங்கா கண்டுபிடிப்புகள் வந்திருக்குமே, யோசனைகள் வந்திருக்குமே. ஆனா நாம விவாதிப்பது என்ன? ஜெயம் ரவி விவாகரத்தாமே பதினேழு வருடங்களுக்கு பிறகு கப்பு, அது ஓகே. ஆனா அதையே ஒரு விவாதமா நடத்துறீங்க பாத்தீங்களா, அதுதான் தப்புங்கிற. அவங்க கப்பு வாங்கினது சரிதான், ஆனா அந்த கப்பை வச்சு நீங்க டப்பு பாக்குறது மட்டும் இல்லாம அதை விவாதமா மாத்தி எங்களுடைய குழந்தைகளுடைய மூளையை மழுங்கடித்து கொண்டிருக்கிறீர்கள். எங்க குழந்தைகளுக்கு தேவை நாலேஜ், அறிவு. அந்த அறிவை வேர்ல்டு லெவல்ல, அரசியல் லெவல்ல, அந்த ஆக்கப்பூர்வமான கண்டுபிடிப்புகள் அளவுல, இராணுவத்தின் அளவுல, பாதுகாப்பின் அளவுல இப்படின்னு சொல்லி சொல்லி பகிர்ந்து கொடுத்தீர்கள் என்றால் எங்களுடைய குழந்தைகளும் நம்முடைய குழந்தைகளும் நாளைய இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய குழந்தைகளாக மாறுவார்கள். அப்படி இல்லையா இந்த மாதிரியான ஊடகங்களுக்கு அடிமையாக மட்டுமே இருப்பார்கள். மாற்ற வேண்டியது நாம் தான், மாற வேண்டியது நம்முடைய குழந்தைகள். அதை எப்படியாவது மாற்றி விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நடைபெறுவோம். ஸோ இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, இல்லை இந்தியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தாங்களா இல்லையா, இல்லை இந்தியா தாலிபான்களுக்கு பணத்தை கொடுத்தாங்களா இல்லையா, இந்தியாவுக்கு அமெரிக்கா உதவி செய்யுமா இல்லையா, அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் உதவி செய்யுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய டாப்பிக்கை குட்டியோண்டு டைமில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா விக்கி செம்மையா கம்பேக் கொடுத்துருக்கடா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பாராட்ட சொல்லலாம். பிடிக்கலையா இன்னும் வேற ஏதாவது கொண்டு வாடா விக்கி அப்படின்னு சொல்லி உரிமையா நீங்க திட்டலாம். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.